تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
சிக்கந்தர் வந்து நான் போ கம்ப்ரஸர் வச்சு தரேன்னு சொன்னாரு. அடுத்தடுத்து மண், சிமெண்ட், கல்லெடு தேவைகள் வந்தது. அல்லாஹ்வோட விரும்பி கொண்டு இந்த முதல் கட்டம் இது பூர்த்தியாச்சு. அல்லாஹ்வுடைய நாட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதல் தொழுகை நடத்தியாச்சு. இமாம் மைதீன் ஹஜரத் அவர்களை வச்சு முதல் தொழுகை நடத்தியாச்சு இன்ஷா அல்லாஹ். கொஞ்ச காலங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியிலேயே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி யாக்கூப் சார் அவர்கள் அல்லாஹ்வுடைய போய் சேர்ந்துட்டாங்க. அடுத்தது அதுக்கு ஒரு சின்ன ஒரு வெற்றிடம் வந்தது. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறு துவக்கத்துல நமது கே எம் அப்துல் ஹலீம் ஹாஜியார் அவர்கள் இந்த பள்ளியுடைய நிர்வாகத்துடைய பொறுப்பா இருக்கிறாங்க. அல்லாஹ் ஒவ்வொருத்தரையும் ஒரு இதை கொண்டு வேலை வாங்குற அடிப்படையில அவருடைய உள்ளத்துல பள்ளியை இன்னும் நாம் இது பண்ணிக்கணும் அடிப்படையில அவர் என்ன பண்ணாரு, குழந்தைகளுடைய மக்தபடிதுல ஒரு மேம்பாடு கொண்டு வரணும்னு சொல்லி கொடுத்தா கண்டேன்னு அந்த நேரத்துல பார்த்து தீனியாக்கள் சிஸ்டம் வந்தது. குழந்தைகளுக்கு பதினஞ்சு பேர்த்துக்கு ஒரு வாத்தியார், அந்த குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம், அவங்களுக்கு மாசமான டெஸ்ட், அதுக்கு ரிப்போர்ட்டு, பேரண்ட்ஸ் மீட்டிங், ஆறு மாசம் ஒரு தடவை, எப்படி ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஒரு தர்த்தீபா மதரசா நடத்தப்படுமோ அந்த அடிப்படையில் அந்த தீனியாத் மதரசாவை பாய்ஸ் கேர்ள்ஸ் சொல்லி நடத்தினாரு. அதுல ஒரு முன்னேற்றம் கண்டது. மேலும் அல்லாஹ்வுடைய உள்ளத்தை இன்னொரு கவலை போட்டா, வீட்டில் இருக்கிற இன்னும் குடும்ப தலைவிகள், வயது வந்த பெண்கள், இவருடைய வாழ்க்கையில தீனை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு கவலை போட்டதுதான் இந்த நிஸ்வான் மதரசா ஆரம்பிக்கப்பட்டு, பெண்கள் நிஸ்வான் மதரசா ஆரம்பிக்கப்பட்டு அந்த பணிகள் நடந்தது. அடுத்து அவருடைய உள்ளத்துல இந்த மொஹல்லா மக்களுடைய மேம்பாட்டுக்கு நாம் எதுவும் செய்யணும் ஒரு கவலை வந்தது. அந்த அடிப்படையில் வந்துதான் இந்த மஸ்ஜித் சேவை குழு. இந்த மஸ்ஜித் சேவை குழு மூலியமாக இந்த மொஹல்லாவுடைய மக்களுடைய நிலை கணக்கெடுக்கப்பட்டு சமுதாயத்தில் தேவை இருக்கிறவர்கள், நடுத்தரவாதிகள், தேவை உடையவர்கள் என்பதாக கண்டறியப்பட்டு தொடர்ந்துபடியாக அந்த இருக்கிறவர்கள் வாங்கி அந்த இல்லாத மக்களுக்கு ஒரு இது நாம் செய்து கொடுத்து கொண்டே வந்த ஒரு பழக்கத்தை உண்டாக்கினார். நோயா, சிரமமா, ஆஸ்பத்திரிக்கு போகணுமா, அவங்களுக்கு உண்டான சிரமமா, அதுக்கு உண்டான மருத்துவ செலவு, படிக்கிறதுக்கு உண்டான இதா, அவங்களுக்கு உண்டான இது, நிக்கா வச்சுட்டேன் குழந்தைக்கு சாப்பாடு செலவுக்கு உங்களுக்கு வேணும், இந்த அதுக்கு உண்டான இது. இந்த மாதிரி அந்த கடன் பிரச்சனை இன்னும் என்ன ஒரு நாலு மூணு பசங்க வச்சுட்டு கத்தனா செய்யாம இருந்தாங்க, அதுக்கு செலவு இல்லாம இருந்தா அவங்களுக்கு உண்டானது. இப்படி பொதுமக்களுடைய அந்த ஒரு தேவையை அல்லாஹ் தாலா கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது வருஷம் இந்த பள்ளியோட இதுல ஒரு அருமையான அடித்தளம் அமைச்சு கொடுத்து, எப்படி முகமது சல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியை ஒரு ஒரு மாடல் மஸ்ஜிதாக ஆக்கி மக்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி ஆக்கணுங்கிற அடிப்படையில செஞ்சு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இவங்க செஞ்சு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாயிரம் எப்போ மூத்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அவங்க அப்போஸ் ஆகுறாங்க. தொடர்ந்து இந்த நிர்வாகம் எப்படி நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா நமது மதிப்புக்குரிய ஜாகிராஜ் அவர்கள் கொண்டாந்து இந்த இடத்துல பள்ளியால் உட்கார வைக்கிறான். இவங்களுடைய காலகட்டத்தில் இவங்களுக்கு என்ன வருதுன்னு சொல்லி சொன்னா, நம்மளுடைய அஹ், நிஸ்வான் மதரசாவுடைய ஒரு இதுக்கு ஏன் நம்மளுக்கு ஒரு ப- ஆண்களுக்கு இப்படி ஒரு வழிபாட்டு தலம் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பெண்களுக்காக ஒரு நிஸ்வான் மதரசாவை நாம எல்லா வசதிகளும் கூட ஹாஸ்டல் வசதிகளோட அவங்க இருந்து தங்கி படிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்தை நிர்மாணம் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள்ளத்துல ஒரு கவலை வந்தது. உடனடியாக மசூரா நடத்தப்பட்டு உடைப்பு செய்யப்பட்டது. ஏறத்தாழ ஒரு ரூபாய் அதுல இடம் ஒண்ணு முடியேட்டா வாங்கி அதை கரையை மட்டும் இன்ஷால்லா வச்சிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அவர் உள்ளத்துல ஒரு இது வந்தது, பள்ளிக்கு பக்கத்துல இடம் வாங்கி விஸ்தரிப்பு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு இது வந்தது. அதுக்கு உண்டான முயற்சி செஞ்சு அல்லாஹ் நாடுல இருக்கிற இடமே பின்னாடி செட்டு போட்டு இருந்தது. இதையே நாம இப்ப நாம் இருக்கிற இந்த இதை வந்து கடைசி வரைக்கும் செஞ்சிடலாம்னு சொல்லி போட்டு ஒரு மசூரா செஞ்சாங்க. அந்த மசூரா செஞ்சு இதுல என்னமோ தெரியல, அடுத்த நாள் காலையில வந்து கூப்பிட்டு என்னை அஞ்சலத்தையும் நிர்வாகிகளை கூப்பிட்டு சொன்னாரு, அஜியார் இந்த இதை வந்து எங்க குடும்பமே நாங்க பொறுப்பெடுத்து செஞ்சு கொடுத்துட்றோம். ஏங்க அஜியார் நாம எல்லாம் சேர்ந்து தான் செய்யலாம்னு சொன்னேன். இல்ல நாம எல்லாம் சேர்ந்து இன்ஸ்டால மரசா இடம் வாங்கி போட்டோம், நாம வந்து இந்த நிகழ்வு இதை கட்டத்துக்கு நீங்க அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். எல்லாரும் மனம் வந்து கொடுத்தோம். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு அவருடைய துவா கொண்டு அவருடைய ரெண்டு குழந்தை பசங்க பாதில் பாசில் ரெண்டு பேரு எங்கெங்க மஸ்ஜிதுடைய இவங்க பாக்குற மாடலை இங்க நம்ம பக்கத்துல இருக்கிற ஊர்ல இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஷார்ஜால இப்படி இருக்குதுங்க, துபாயில இப்படி இருக்குதுங்க, இதெல்லாம் மாதிரி செலக்ட் பண்ணி பண்ணி தரமான இதை பண்ணி அதை பல விதமான பென்சில் பண்ணி வடிவமைச்சதுதான் அந்த ரெண்டு இளைஞர்களுடைய ஒரு அற்புதமான அர்ப்பணிப்பு தான் இந்த பள்ளி அழகான முறையில் சிறப்பான முறையில் உருவாகிருக்கிறது. அதே போல இன்ஷா அல்லாஹ் எப்படி நான் சொன்னேன்னா இந்த மஸ்ஜிதுடைய இந்த மக்களுடைய உம்மத்துடைய தேவைகள் நிறைவேற்றுறதுல மிகப்பெரிய பங்கு வந்து சொன்னா இளைஞர்களுக்கு இருக்குது. எங்க பகுதியில் இருக்கக்கூடிய நடுத்தர வயசு பசங்க அவங்களாம் சின்ன சின்ன போய் வியாபாரம் இருந்து நல்லா அவங்களை கொடுத்துருக்கிறாங்க. ஆனா கொடுத்துருக்காங்க கொடுக்கக்கூடிய மனசை கொடுத்ததுனாலதான் இந்த இருபது வருஷமா இந்த மொஹல்லாவுடைய தேவையை அத்தனையும் நாங்க பூரா பதிவு பண்ணோம். பள்ளிக்குன்னு பண்ண செலவு வேற வருமானமும் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல செலவாகுது. அத்தனையும் வந்து சந்தாலே எங்களுக்கு கொடுக்கக்கூடிய மக்கள் இதில் இருக்காங்க. இந்த மொஹல்லாவாசிகள் மக்கள் எப்படின்னு சொன்னா இனிய நற்குணம் கொண்டவர்கள். எந்த விதமான இதுகள் இதுல இல்லாம அவங்களுடைய அத்தனை தேவைகளை நாம் நிறைவேற்றி கொடுக்கறது, அவங்க எங்களுக்கு நல்ல கண்ணியம் கொடுத்து நடந்துட்டு இருக்கிறதுனால அல்லாஹ் இதை கபூல் செஞ்சதுனால இன்னைக்கு இது சிறப்பான ஒரு இதுல போயிட்டு இருக்குது. எப்படி இந்த இளைஞர்களுடைய ஒரு இதுல இந்த பள்ளி உருவானதோ அதே போல நாங்க வாங்கி போட்டிருக்கிற அந்த நிஸ்வானுடைய இடத்துக்கும் ஒரு இளைஞர் பொறுப்பெடுத்திருக்கிறாரு. தானே தன்னுடைய தகப்பனாருடைய ஈசா சபாப் இதுக்காக செஞ்சு கொடுக்கறதாக இன்ஷா அல்லாஹ் அதுக்கு தாங்கள் துவா செய்யுங்க. இந்த மஸ்ஜிதில் உருவான வரலாறு சுருக்கம் இதுதான். இதுதான் என்னுடைய நிலைமை. நல்ல ஒரு இமாம், நல்ல ஒரு நிர்வாகம், நல்ல மக்கள், உங்களுடைய எல்லாத்துடைய ஒத்துழைப்பு துவா. பல்வேறு பகுதிகளில் உலமாக்கள் வந்திருக்கிறீங்க, பள்ளி பள்ளியுடைய நிர்வாகிகள் மக்கள் வந்திருக்கிறீங்க. இந்த மொஹல்லா இன்னும் மேலும் சிறக்க தாங்கள்லாம் துவா செய்வீர்கள் என்பதோடு அந்த இது வேண்டுகோளோடு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.